வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாமக்கல் பருத்தி ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நாமக்கல் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 19/7/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் 4,900 மூட்டைகள் பருத்தி 1,50,00,000 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. RCH ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 73 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 93 ரூபாய் 95 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 81 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 94 ரூபாய் 65 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மட்ட ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 27 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் 99 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.